SCAD group, Cletus sir, Amelia ma'am வந்து ரொம்ப க்ளோஸாக தெரியும். ஏன்னா they used to do so much of social work. அவர் பண்ண சோஷியல் ஒர்க் நான் I don't want to elaborate, you all know. அவர் பண்ண எல்லா காரியத்தும் உங்களுக்கு எல்லாம் தெரியும். பட் எனக்கு வந்து அவர் வந்து இங்கே எனக்கு ஒரு கடவுள் மாதிரி தான் இருந்தாங்க. எனக்கு வந்து அப்பா வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஆந்திரா காடர்ல சீஃப் செக்ரட்டரி இருந்தாங்க. 37 இயர்ஸ் அப்பா அங்கே சர்வீஸ் பண்ணும்போது, நான் குட்டி இருக்கும்போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைட்ல. ஸோ எனக்கு வந்து அப்பா எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாங்க சார் பத்தி. நான் வந்து 37 வருஷம் பார்த்துட்டே இருக்கேன் சாருக்கு. ஹைதராபாத்ல வந்து நீங்க இப்போ சொல்லும்போது பேனிக்கிங் அது ஆக்சுவலி நான் வந்து அஜெண்டால இல்லையே பேசுனேங்க. பட் எதுக்கு பேசுறேன்னா, இந்த மாதிரி பயம் வராது சாருடைய ஹாஸ்பிட்டலுக்கு போனா. என்னோட ஃபேமிலியில நிறைய பேர் வந்து சார் கிட்ட தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாங்க. பட் நமக்கு வந்து அந்த கேன்சர் சொல்லி பயம் வராது. சார் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது சார் வந்து அவ்வளோ நல்லா பார்த்துவாங்க. இங்க மெயின் அப்ஜெக்டிவ் என்னன்னா, யாருமே ட்ரீட்மெண்ட்க்கு நம்ம திருநெல்வேலி மக்கள் மட்ராஸோ மதுரையோ எங்கேயுமே போக தேவையில்லை. திருநெல்வேலியே நம்ம best of best technology device equipment, artificial intelligence powered equipment கொண்டு வர்றோம். அது ரொம்ப மாடர்னா ட்ரீட்மெண்ட்க்கு நம்ம பசங்க வந்து தூர தூரமா போவாங்க, ஃபார்வே சிட்டிஸ். அங்கே வந்து ஒரு ஃபேமிலி கூட போகணும், அவருக்கு ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் தங்கனுக்கு அதெல்லாம் நம்ம வந்து our main objective is to bring the best of best treatment in Tirunelveli itself. சாருடைய விஷன் அதுதான், வம்சி சார் உடைய விஷன் அதுதான். And thanks to Cletus sir and ma'am, இங்கே வந்து we are going to collaborate and ensure that no one has to travel outside Tirunelveli for this treatment, and that fear should go away from the mind. நம்ம வந்து ஒரு கேன்சர் வேர்டு எடுத்தாலே, அந்த சிக்ஸ் லெட்டர் வேர்டு எடுத்தாலே எல்லாரும் பயந்துவாங்க. பட் அந்த பயம் எடுக்கிறதுக்கு தான் சார் இங்க இருக்காங்க. And digitally, as you rightly said, நம்ம இது எல்லாம் பண்ண, why should we even invite cancer home? அது எப்படி ப்ரிவென்ட் பண்ணணும், அதுக்கு our main objective is to ensure that every home in Tirunelveli is aware of the things starting from the home. நம்ம வீட்லயே ஸ்டார்ட் ஆயிடும். சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணாலும், ஒரு டயட்லயும் இருக்கணும், லைஃப் ஸ்டைல்ல இருக்கணும், அதெல்லாம் ஸ்மால் ஸ்மால் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணாலும் நம்ம வந்து ஒரு cancer free home, every home being cancer free can make Tirunelveli a cancer free society. Our main objective is to start with this. Thank you, sir.